Hello my dear boys and girls, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I'm back with another video. இந்த ஒரு வீடியோவில் உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறதுல நான் செம ஹாப்பி. அண்ட் இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Electronics avenue தான் வந்திருக்கேன். ரொம்ப நாளாக ஒரு கேஜெட் வாங்கணும்னு சொல்லி ஆசை. ஸோ ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் ஒரு பெஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட் வாங்கலான்னு தான் இங்கே வந்திருக்கேன். என்ன ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி நான் இப்போவே ரிவீல் பண்ணல. முதல்ல இந்த கடையில் இருக்கிறதெல்லாம் அலசி ஆராய்வோம். கடைசியாக நமக்கு என்ன ப்ராடக்ட் வேணும்னு சொல்லிட்டு வாங்கிடுவோம். நான் என்ன வாங்க போறேன்ட்டு கெஸ் பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நானே ரிவீல் பண்ணுறேன். வாங்க கடைக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி நான் கடைக்குள்ளே தான் இருக்கேன், வாங்குறதுக்கு போகலாம் வாங்க.
Hi bro.
எப்படி இருக்கீங்க?
Fine bro.
உங்க name bro?
John.
John. Okay, எத்தனை வருஷமா ப்ரோ இந்த கடை ஓடுது?
இது ஒரு எயிட் மந்த்ஸாக ரன் ஆகிட்டு.
ஓகே, ஆக்சுவலி ரீசெண்ட் டைம்ஸ்ல உங்க இன்ஸ்டா, யூடியூப் எங்க பார்த்தாலும் உங்க கடை தான் ஃபேமஸாக இருக்கு தெரியுமா? முக்கியமா இந்த லோகோ பார்த்தாலே Electronics avenue தான் தெரியும்.
ம் ஆ
ஸோ கடையில் என்னென்னலாம் ப்ரோ சேல் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம வந்துட்டு மெயினாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆப்பிள் பிராண்ட்ஸ் பண்ணுறோம்.
ம்
அது இல்லாமல் ஆண்ட்ராய்ட்ஸும் பண்ணுறோம். அப்புறம் வந்துட்டு கேமிங் செக்ஷனில் cameras, gamings, Xbox, P S five, Logitech controllers எல்லாமே இருக்கும்.
ஓகே, கேஜெட்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்கு.
எல்லாமே.
Super bro. எனக்கும் வந்து ஒரு கேஜெட் வாங்கணும். அது இப்போ என்னென்னு நான் ரிவீல் பண்ண விரும்பல. நான் கடைசியாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லிக்கலாம்.
ஓகே.
பிஎஸ் ஃபைவ் பார்த்தோன்னே என் கண்ணு ஃபர்ஸ்ட் அங்கே தான் போகுது. பிஎஸ் ஃபைவ் பிஎஸ் ஃபைவ் மட்டும் தான் சேல் பண்ணுறீங்களா? அது மட்டும் தான் இருக்கு.
இல்லை, பிஎஸ் ஃபைவ் இருக்குது, Xbox இருக்குது.
ம்
அதே மாதிரி பிஎஸ் ஃபைவ்லேயே வந்துட்டு இப்போது கார் ரேசிங் கண்ட்ரோலர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா.
ஆமாம், அது அங்கே வச்சிருக்கீங்களே.
ஆ அதுவும் இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது மெட்டா பெஸ்ட் இருக்குது, வர்ச்சுவல் ரியாலிட்டின்பாங்க, விஆர் கேம்ஸ் இதுவும் இருக்குது.
ம்
அதுவும் டெமோ.
அதெல்லாம் என்ன ப்ரோ ப்ரைஸ் வருது?
இது வந்துட்டு தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரும் ப்ரோ.
ஓகே,
பிஎஸ் ஃபைவ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும். இப்போது அதோட உங்களுக்கு இன்க்ளூடாக வந்துட்டு அந்த சேரு, இந்த ஃபுல் செட்டப்போடனா வந்துட்டு ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வரும்.
சூப்பர். Gopro எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
நைன் டென் லெவன் எல்லாத்தையும் வரிசையாக அடுக்கி வச்சிருக்கீங்க.
Gopro வந்துட்டு ஸ்டார்டிங் நைன்லேருந்து இருக்குது நம்மள்ட்ட. இது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும்.
Super bro. ஆ
அதே வந்து டென் இருக்குது. இது பண்டில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும். இது பண்டில் பேக். இது
இது டென்னில் வந்து பண்டில் பேக் இல்லாமல் வெறும் கேம் மட்டும் இல்லைங்களா?
இல்லை, இப்போது ரீசெண்டாக வந்துட்டு பண்டில் பேக் மட்டும்தான் வருது.
அது நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க சொன்னால் கொடுப்பீங்களா பிரதர்?
ஆ ஒரு டூ வீக்ஸ் ஆகும்.
கொடுப்பீங்க. ஓகே, இப்போ இங்கே இருக்கிற திங்ஸ் இல்லாமல் நாங்கள் வேறு ஏதாவது கேட்டோம்னா கூட நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க.
நம்மள்ட்ட அவைலபிளாக இருந்துச்சுன்னா நான் ரெடி பண்ணி தரேன்.
ரெடி பண்ணி கொடுப்பீங்க. சூப்பர். இங்கே Gopro மட்டும் இல்லை, இன்ஸ்டாவும் வச்சுருக்கீங்க. Insta three sixty X three.
X three அது ஃபார்ட்டி தௌசண்ட் வரும்.
அது என்ன ப்ரோ ப்ரைஸ் வருது? ஓகே, ப்ரோ ப்ரோ அங்கே மார்ஷல் ஸ்பீக்கர்லாம் வச்சிருந்தீங்க, நம்ம ரோலக்ஸ் சூர்யாவோட ஸ்பீக்கர், அதெல்லாம் என்ன ப்ரோ ப்ரைஸ் வருது?
ஆமாம்,
அப்படியே அங்கே போயிடலாமா?
ஆ போகலாம் ப்ரோ. ஸ்டார்டிங் டென் தௌசண்ட்லேருந்து இருக்குது. காம்பேக்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இப்போ அந்த
ஆக்சுவலி அந்த ஒயிட் வந்து நல்லா இருக்கு, பட் இருந்தாலும் இதுதான் சூர்யா யூஸ் பண்ணது இல்லைங்களா? அந்த தோல் மேலே வச்சுக்கிட்டு வருவாரு.
ஆமாம், இது வந்துட்டு போர்ட்டபிள். இது வந்துட்டு உங்கள் ப்ளூடூத்தில் வந்துட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ம்
அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு ஆக்ஸ் கேபிள் எல்லாமே மார்ஷல் பொறுத்த வரைக்கும் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு பேட்டரி ஹெல்த்தோட வரும் உங்களுக்கு.
ம்
நீங்கள் கனெக்ஷனோட யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தனியாக நீங்கள் வெளியே எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். இது அப்படி இல்லை. இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்டாண்ட் மோட் டூ. இது இது வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒயர் கனெக்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா வந்துட்டு பவர் கொடுத்தா தான் ஒர்க் ஆகும்.
இது என்ன ப்ரோ ப்ரைஸ் வருது?
இது தேர்ட்டி தௌசண்ட் வரும் ப்ரோ.
தேர்ட்டி தௌசண்டா? இப்போ ஆஃபர் ஏதாவது போயிட்டு இருக்கா நம்ம கடையில்?
இப்போதைக்கு எதுவும் இல்லை. நம்ம ஆஃபர் வந்துட்டு மந்த்லி வந்துட்டு ஒரு ஆஃபர் வைப்போம். மந்த் அண்ட் சேல் அப்படின்னு வைப்போம்.
இப்போ நாங்கள் வாங்குறதுக்கு ஏதாவது ஆஃபர் இருக்கா? வீடியோலேயே கேட்டால் தான் சொல்லுவோம்.
ஆஃபர் பண்ணி தருவோம்.
பண்ணி தரீங்களா? சூப்பர். ஆக்சுவலி நான் வாங்குவேன், கடைசியில் பார்க்கலாம் ப்ரோ. அப்புறம் அந்த லோகோ எங்கேருந்து ப்ரோ பிடிச்சிங்க? நல்லா இருக்கு. ஆக்சுவலி இது சிம்பிள் லோகோ தான், எல்லாருக்கும் தெரியும், ஐஓஎஸ் ஆண்ட்ராய்டு அப்படின்ட்டு.
ஆ
பட் இருந்தாலும் இதை பெருசாக யாருமே எங்கேயுமே வைக்கலையே. நீங்கள் எப்படி இங்கே டிசைனை பிடிச்சிங்க?
அது மாஸ்டர் மைண்ட் வந்து நம்ம அண்ணன் தான், அஃபீடி அவர் தான்.
யாரு வரும்போது ஒருத்தர் இருந்தாரு, அவரா? சரி ஓகே. அவர் வந்து வீடியோக்குள்ள வர மாட்டேன், டயர்டா இருக்குன்னு சொல்லி போய் படுத்துட்டாரு. இன்னொரு நாள் அவரை பார்த்து பேசுறோம் ப்ரோ நம்ம கண்டிப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Super bro. இப்போ இந்த வாட்ச் எயிட் அல்ட்ராலாம் இப்போ நிறைய இங்க காப்பிலாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்களா?
ஆமாம்,
நீங்க காப்பிலாம் சேல் பண்ண மாட்டீங்களா?
நம்ம வந்து செவன்ட்டி டூ தௌசண்ட் ப்ரோ. அது பக்கா ஒரிஜினல்.
ஒரிஜினல் மட்டும் தான் நீங்க சேல் பண்றீங்க.
நம்ம எல்லாமே சீரியல் நம்ம செக் பண்ணி தான் எல்லாரையுமே அனுப்புவோம்.
ஓகே
இப்போது கஸ்டமர் உள்ளே வராங்கன்னு வைங்களேன், அவங்களை உட்கார வச்சு என்ன ப்ராடக்ட்டோ அந்த ப்ராடக்ட்டோட சீரியல் நம்பர் எடுத்து நம்ம வெப்சைட்டில் செக் பண்ணி ஜென்யூன் பீஸா என்னன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் அவங்கள்ட்ட நெக்ஸ்ட் ப்ரொசீஜரே ஃபாலோ பண்ணுவோம்.
ப்ரோ, நான் கேட்குறேன் தப்பா எடுத்துக்காதீங்க. இப்போ நிறைய பேர் அந்த சொல்லுவாங்களே, எப்படி இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க, என்ன இருந்தாலும்.
சொல்லுங்கள். ம்
இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் சரி ஓகே நான் ரிவீல் பண்ணிடுறேன், நான் Gopro தான் வாங்க போகிறேன். இப்போ நான் Gopro வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து ஆன்லைன் சில பிளாட்ஃபார்ம்லலாம் செக் பண்ணி பார்த்தேன். எனக்கு நைனே வந்து thirty thousand thirty five thousand சொல்கிறாங்க.
கண்டிப்பாக.
நீங்களும் பார்த்துருப்பீங்க. அது எப்படி உங்களால் தேர்ட்டி தௌசண்ட்க்கு கொடுக்க முடியுதுன்னு கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வரும்ல.
ஏன்னா ட்ரஸ்ட் இஷ்யூஸ் எல்லாருக்குமே இருக்குது.
நான் அதனால கேட்டுறேன், நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லுவாங்களும் கூட. ஸோ அது நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பாக. ஏன்னா நம்ம வந்துட்டு இப்போது இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் முக்கால்வாசி எல்லாமே துபாய் இம்போர்ட்டட் தான்.
ஓகே
அங்கே உள்ள ப்ரைஸுக்கு நம்ம இங்கே இப்போ இங்கே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எப்படியும் டென் தௌசண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸ்டார்டிங்கே டென் தௌசண்ட் தான் இருக்கும். ஏன்னா வந்துட்டு இங்கே இருக்கிற பீப்புள்ஸ் வந்துட்டு அதுக்கு அஃபோர்டபுள் ஆகலை அப்படின்றதுனால நம்ம துபாயிலேருந்து இம்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம லோ ப்ரைஸில் எல்லாமே இம்போர்ட்.
ஓகே, ஃபுல்லாக இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் தான். அதாவது ஆக்சுவலி துபாயில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய சேனல்லாம் போய் போட்டிருப்பாங்க. துபாயில் வந்து கம்மியாக தான் இருக்கும். அங்கே போய் வாங்க முடியாது, நம்ம இங்கே வந்து வாங்கிக்கலாம். ப்ரோ இப்போ இந்த ஆப்பிள் அப்படின்னா ஆப்பிள்குள்ள எல்லாமே ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ் தான் இல்லைங்களா?
ஆமாம்
ஸோ அதுதான் சிம்பாலிக்காக வச்சிருக்கீங்க. நம்ம கிட்ட சொன்னீங்கல்ல I watch.
ஆமாம் ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா சீரீஸ் எயிட்டு cellular.
Okay
இது இது பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ தௌசண்ட் வரும்.
ஓகே ப்ரோ, இதை இப்போ அன்பாக்சிங் பண்ணி பார்க்க முடியுமா? எல்லாமே சீல்டு தான்.
எல்லாமே சீல்டு தான்.
ஓகே ஓகே, சரி அப்போ வேணாம், நம்ம வச்சிருவோம், நம்ம இதெல்லாம் வாங்க போகல.
எல்லாமே சீல்டு தான். இதுலேயே வந்துட்டு ஜிபிஎஸ் மட்டும் இருக்குது.
ஆ
அது தேர்ட்டி எயிட் வரும்.
ஓகே
அப்புறம் இதுலேயே ப்ரீமியம் மாடல்னால் வந்துட்டு அல்ட்ரா. இது வந்துட்டு மாடல் தான், இது சும்மா டெமோக்காக தான் வச்சுருக்கோம்.
சூப்பர்.
அல்ட்ரா இந்த மாதிரி டெமோவில் தான் மாடலில் தான் இருக்கும்.
இது ஆன் பண்ணலாமா பிரதர்?
இல்லை இல்லை, சும்மா டெமோ பீஸ் தான்.
டெமோ பீஸ் மட்டும் தான். ஓகே சரி, அப்படியே வச்சிடுறேன்.
இது செவன்ட்டி டூ தௌசண்ட் வரும் bro.
நல்லா இருக்கு. Seventy two thousand.
ம் ஆமாம்.
Okay super bro.
இது எது சும்மா மாடலுக்கு வச்சிருக்கீங்களா இல்லை ஐஃபோனும்?
இது நிறைய பேருக்கு பிடிக்கும் இந்த மாடலு.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரதர், அப்படியே குட்டியாக காம்பேக்டாக இருக்கும்.
இது இப்போ கிடைக்கிறதே ரேரு.
இது ஃபைவ் எஸ் இல்லைங்களா?
சரி, ஆமாம், சரி அதனால் சும்மா டிஸ்பிளேனால சும்மா வச்சுருக்கேன்.
ஆ, எனக்கு ரொம்ப பிடிச்ச மாடல் ஆக்சுவலி இது. இது இப்போ யாராவது வந்து இப்போ நானே பிடிச்சி போய் கேட்குறேன்னா கொடுத்துருவீங்களா?
ஆஹா,
கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
one and only piece.
Okay bro. ஐஃபோனில் என்னென்ன மாடல்ஸ் வச்சிருக்கீங்க பிரதர் இப்போ?
Fourteen pro, fourteen pro max,
okay, தேர்ட்டீன்லாம் sale பண்ணுறீங்களா நீங்கள்?
thirteen இப்போதைக்கு இல்லை ப்ரோ. ஏன்னா மேனுஃபேக்சரிங் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அதனால் இப்போ கொஞ்சம் ஸ்டாக்ஸ் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அப்புறம் கீழே மேப்.
ஆ, மேக் புக்கு, ஐபேட்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே நம்மள்ட்ட மெயினாக பார்த்தீங்கன்னா சீல்டு தான். ஏன்னா கண்டிப்பாக ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்கும்.
ஓகே,
இவங்க இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக தராங்களே, அன்பாக்ஸ்டு இருக்கும், அந்த மாதிரி ஒரு இஷ்யூஸ் இருக்கும்.
கண்டிப்பாக. ம்,
ஆனால் எல்லாமே சீல்டு தான். நீங்கள் வெப்சைட்டில் செக் பண்ணையில் உங்களுக்கு வந்துட்டு ஒன் இயர் வாரண்ட்டி வந்துட்டு கவர் ஆகிறதுக்கு முன்னாடியே தான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டும்.
அதாவது ஷோரூமில் என்ன பண்ணுறோமோ அதே தான், பட் ப்ரைஸ் மட்டும் கம்மி.
அதே தான், ப்ரைஸ் மட்டும் கம்மியாக, அவ்வளோதான்.
Super bro.
அதே மாதிரி ஏர்பாட்ஸ் இருக்குது.
ப்ரோ ம்,
ஏர்பாட்ஸ் வந்துட்டு இது நைன்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும், நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு.
பட் இதுவும் சீல்டு பேக் தான், எல்லாமே சீல்டு பேக் தான் இங்கே இருக்கிறது எல்லாமே.
இது ஏர்பாட்ஸ் ப்ரோ ஜென் டூ. இது இது ஏர்பாட்ஸு ஃபஸ்ட்டு மாடல் அது.
ஓகே ஓகே ப்ரோ. பிரதர் அப்படியே நமக்கு தேவையான பொருள் போயிடுவோமா?
சொல்லுங்கள்.
அப்படியே நம்மளோட டென் எங்க இருக்கு?
போகலாம்.
அப்படியே கையெல்லாம் பரா பராண்டு இருக்கு.
இந்தாங்க.
Super bro.